பதினான்காவது நாள் யுத்தத்தில் பாண்டவர்கள் இன்று அதிக எண்ணிக்கையில் கௌரவர்களை கொல்வோம் என்று உறுதி எடுத்துக்கொண்டு புறப்பட்டனர். அந்த நேரத்தில் திரௌபதி கிருஷ்ணரை பார்த்து, இந்த யுத்தம் முழுவதையும் நீயே நடத்துகிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். கொல்பவனும் நீ, கொல்லப்படுபவனும் நீ, வெல்பவனும் நீ, வெல்லப்படுபவனும் நீ. சொல், இன்று யார் யாரால் கொல்லப்பட போகிறார்கள் என்று கேட்கிறாள். பாண்டவர்களும் திரும்பி இந்த கேள்விக்கான பதிலை ஆவலோடு எதிர்பார்த்தார்கள். அனைவருக்கும் நடப்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளது. சொல்கிறேன் என்று சிரித்தவாறே, இரு தரப்பினராக பிரிந்து போரிடும் அனைவரிலும் மிக மிக நல்லவன் இன்று கொல்லப்படுவான். இவ்வுலகில் அவனை விட நல்லவன் யாரும் கிடையாது என்றார் கிருஷ்ணர். இதை கேட்டு பாண்டவர்கள் அனைவரும் தர்மரை விட நல்லவர் யாரும் இல்லை என்று வேதனைப்பட்டனர். திரும்பி வருகையில் ஐவரும் வருவார்களா, நால்வர் மட்டும்தான் வருவார்களா என்ற வேதனையில் ஆழ்ந்தாள் திரௌபதி. இருப்பினும் பாண்டவர்கள் எதையும் பொருட்படுத்தாமல் போருக்கு தேரை ஓட்டிச் சென்றனர். யுத்தத்திற்கு கதையோடு இறங்கினான் பீமன்.